வணக்கம், Saifoods moniachi. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கிருத்திகை, தேய்பிறை கிருத்திகை, ஆவணி மாதத்தில் அது போயிட்டு வேண்டுதல் ஒன்று எங்கள் வீட்டுக்காரருக்காக வேண்டிக்கிட்டு அது இன்றைக்கி தான் போயிட்டு முடி கொடுத்துட்டு வந்தோம். நல்லபடியாக மொட்டை அடித்து வந்துட்டோம். இதுதான் நேற்று சொன்னேன் நான், நாளைக்கு இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதுன்ட்டு. இதுதான் விஷயம். மொட்டை அடித்து பார்த்தோன்னா ஏற்கனவே என் மூஞ்சி பார்க்க சகிக்காதுன்னு நினைப்பீங்க, மொட்டை அடிச்சுன்னா இன்னும் பார்க்க சகிக்கலன்னு நினைப்பீங்க. இன்றைக்கி கிருத்திகை அதுவும் நம்ம வந்து கிருத்திகை கோகுலாஷ்டமி கோகுலாஷ்டமி அதாவது கிருஷ்ண ஜெயந்திக்கு பசங்க வந்து நான் கடையில் இருக்கும் போது அவங்களே சாமி கும்பிட்டாங்க செஞ்சு. இப்போ நான் வந்து கடையை மூடிட்டு வந்து இப்போ முருகருக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன். வேல் வேலுக்கு வேலுக்கு பூஜை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்திக்கு எங்கள் வீட்டை போட்ட கிருஷ்ணர் பாதத்தை பாருங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. பால் பண்ணிக்கலாம், பால் அபிஷேகம். ஓம் சரவணபவ கந்தசாமிக்கு அரோகரா, திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் அரோகரா, அரோகரா, அரோகரா. முருகா முருகா என்றழைத்தான் என் அப்பன் ஓடோடி வருவார் முருகன் என்றது அர்த்தம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. முருகருக்கு பிடிச்ச நாவல் பழம், கொய்யா பழம், நாட்டு கொய்யா இருக்குது. காலையில் கிருத்திகைக்கு கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்த செவ்வரளி பூ, கவனம் இருக்குது, சாமந்தி பூ இருக்குது. பூ வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நல்லபடியாக கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்டு கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணரை பாருங்கள், ராதையும் கிருஷ்ணரையும் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு சொல்லுங்கள். வேல் பாருங்கள், முருகனுடைய வேல் சூப்பராக பூஜை முடிஞ்சு அழகாக இருக்கார். அதாவது அவருக்கு அக்ஷதை வச்சுருந்தேன் இல்லையா, மஞ்சள் அக்ஷதை போட்டு அதை வந்து இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு மாவு அரைச்சி பாதம் போட்டாச்சு. அந்த பாதம் தான் இதெல்லாம். நல்லா இருக்குதா சொல்லுங்கள். ஃபுல்லாகவே போட்டிருக்குறோம். இன்றைக்கி வெத்தலை விளக்கு வச்சு வெத்தலை தீபம் போட்டு நல்ல பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம், சூப்பராக ஆறு அபிஷேகம் பண்ணியாச்சு. நிறைவாக முடிஞ்சுது பூஜை. இந்த பூஜை வந்து நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கிறோம், பிடிக்காம போகலாம். எல்லாருடைய கஷ்டங்களுக்கும் வேண்டி தான் யார் யார் இந்த வீடியோஸ் பார்க்குறாங்க சொல்கிறாங்க, யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நிறைவேற்ற முருகா வேண்டிக்கிட்டு தான் இந்த பூஜையை ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். இந்த வீட் நீங்கள் வந்து இந்த பூஜையை வீட்டில் பண்ணலனாலும் இந்த பூஜையாவது பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள், உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். நான் பூஜை பண்ணும்போதே உங்களுடைய பேரை சொல்லி நான் பூஜை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.